மூணு அடி கிளறலாம், அதுக்கு மேலே கிளற முடியாதுங்க.
சரிங்க. சரி.
ஆனால் அந்த ஒன்றரை டன் டிராக்டர் போய் அதை அமுத்துறதுனால மறுபடியும் எச்சா பிரச்சனை தான் வருது. மண்புழு பதினஞ்சு அடிக்கு கீழே போய் வேலை செய்யும்.
வேலை செய்யும்.
அப்போ நம்ம மண்புழுவை பெருக்கி விட்டுட்டோம்னா உழவு ஓட்டுற வேலையை அது பார்த்துக்கு.
ம். அது பார்த்து
மண்புழுவை பெருக்கணும்னா என்னென்னா மூடாக்கு இருக்கணும், வெயில் நிலத்துல படக்கூடாது.
மூடாக்கு படக்கூடாது. ஆ.
அப்போ நம்ம பல பயிர் சாகுபடி பண்ணோம்னா வெயில் கீழே வராது.
கீழ வராது.
ரெண்டாவது மண்ணை மூடிடணும். நம்ம எப்படி ட்ரெஸ்ஸு போட்டுக்கிறோமோ அந்த மாதிரி மண்ணை முதல் மூடி வைக்கணும்.
மண்ண மூடி வைக்கணும்.
மூடி வச்சிட்டோம்னா அந்த நுண்ணுயிர் பெருக்கங்கள் ரொம்ப அதிகமாயிரு.
அதிகமாயிரும்.
அப்போது தன்னை போல் வந்து மண் வளமாயிரு, நம்ம உழவு ஓட்டுற தேவையே ஏற்படாது. எதுக்காக உழவு ஓட்டணும்? ஏன்னா இன்றைக்கி விவசாயத்துலேங்க தேங்காய் விலையை நம்ம நிர்ணயிக்க முடியாது, வாழைப்பழ விலையை நம்ம நிர்ணயிக்க முடியாது.
சரி, சரி. ஆஹா. சரிங்க. ஆமா. நிர்ணயிக்க முடியாது.
இப்போ நம்மக்கிட்ட இருக்கிற ஒரே வழி செலவுகளை கம்மி பண்ணலாம்.
கம்மி பண்ணலாம்.
உற்பத்தி செலவை கம்மி பண்ணால் லாபம், அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து உழவு ஓட்டுறது கிடையாது, பாத்தி பிடிக்கிறது கிடையாது, உரம் போடுறது கிடையாது, தேங்காய் போடுறது கிடையாது.
சரிங்க. சரிங்க. ஆ, ஆ. கிடையாது.
நம்மளுக்கு பத்து ரூபாய்க்கு விற்றால் லாபம் தான்.
சரிங்க. தேங்காய் வந்து அதுவா.